நீ தந்த இந்த வாழ்விற்கா உம்மை என்னாலும் ஸ்தோத்தரிப்பே. ஏன் இந்த அன்பு என் மீது
உம்மை நன்றியுடன் துதிப்பேன். நீர் தந்த இந்த வாழ்விற்காய் உம்மை என்னாலும் ஸ்தோத்தரிப்பேன்.
கரங்களை தட்டி பாடுங்க.
ஏன் இந்த அன்பு என் மீது உம்மை நன்றியுடன் துதிப்பேன்.
எத்தனை கிருபைகள் என் மீது
வைத்தீர், எவ்வளவாய் என்னில் பொறுமை கொண்டீர். எத்தனை கிருபைகள் என் மீது வைத்தீர், எவ்வளவாய் என்னில் பொறுமை கொண்டீர். நன்றிகள் சொல்லிட வார்த்தைகள் இல்லை,
உந்தனின்
அன்பிற்கு அளவே இல்லை.
நன்றிகள் சொல்லிட கைதட்டி பாடுங்க ஆண்டவரே.
வார்த்தைகள் உந்தனின் அன்பிற்கு அளவே இல்லை. சிரம் தாழ்த்தி பணிந்திட ஓடி வந்தேன், கரமெந்தன் சிரம் வைத்து ஆசீர்வதியும். சிரம் தாழ்த்தி பணிந்திட ஓடி வந்தேன், கரமெந்தன் சிரம் வைத்து ஆசீர்வதியும். நீ தந்த இந்த வாழ்விற்காய் உம்மை என்னாலும் ஸ்தோத்தரிப்பேன்.
சொல்லுங்க எல்லாரும் உண்மையா நன்றியோடு. 52 வாரங்கள் கண்மணி போல என் தேவன் பாதுகாத்து அழைத்து வந்தார் அல்லவா?
நன்றியுடன் துதிப்பேன்.
சூழ்நிலை எல்லாம் மாறின போதும் அழைத்தவர் நீரோ
மாறிடவில்லை. சூழ்நிலை எல்லாம் மாறின போதும் அழைத்தவர் நீரோ மாறிடவில்லை.
இருளிலே உந்தன்
வெளிச்சம் தந்தீர்,
கருவிலே கண்டவர் நின்றீர், இருளிலே உந்தன்
வெளிச்சம் தந்தீர்,
கருவிலே கண்டவர் அருகிலே நின்றீர், சிரம் தாழ்த்தி பணிந்திட ஓடி வந்தேன், கரமெந்த சிரம் வைத்து ஆசீர்வதியும். சொல்லுங்க அப்பா.
சிரம் தாழ்த்தி
ஆமென். ஓ ரபா கபாலா சந்தர ரியந்த ரபா லபா.
கரமெந்தன் சிரம் வைத்து ஆசீர்வதியும். நீர் தந்த இந்த வாழ்விற்காய் உம்மை என்னாலும்
என்னாலும் இந்த ஏழை என் மீது ஏன் இந்த அன்பு ஆண்டவரே?
ஏன் இந்த அன்பு என் மீது?
நன்றியோடு துதிப்பேன்.
உம்மை நன்றியுடன் துதிப்பேன்.
ஆயிரம் நன்றிகள் நான் சொல்லிட்டாலும் நீ செய்த நன்மைகள் பல கோடியாகும். ஆயிரம் நன்றிகள் நான் சொல்லிட்டாலும் நீ செய்த நன்மைகள் பல கோடியாகும். பதில் என்ன செய்வேன் என் இயேசுநாதா, பாதமே வீழ்ந்தேன் என் அன்பு தேவா. பதில் என்ன செய்வேன் என் இயேசுநாதா, பாதமே வீழ்ந்தேன் என் அன்பு தேவா. சிரம் தாழ்த்தி பணிந்திட
ஓடி வந்தேன், கரம் எந்தன் சிரம் வைத்து ஆசீர்வதியும்.
சிரம் தாழ்த்தி பணிந்திட
ஓடி வந்தேன்,
கரமெந்தன் சிரம் வைத்து ஆசீர்வதியும். நீ தந்த
இந்த வாழ்விற்காய் என்னாலும் ஸ்தோத்தரிப்பேன்.
உம்மை ஆண்டவரே,
ஏன் இந்த அன்பு என் மீது? உம்மை நன்றியுடன் துதிப்பேன்.
நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை ஆராதிக்க போகிறோம். ஆவியானவரே, நீர் மட்டும் என்னோடு இல்லாமல் போயிருந்தால், நீர் மட்டும் நெருக்கத்தில் உதவாமல்
போயிருந்தால்.
எல்லாரும் சொல்லுங்க.
நீர் மட்டும் என்னோடு இல்லாமல் போயிருந்தால்,
நீர்
மட்டும் நெருக்கத்தில் உதவாமல் போயிருந்தால்,
ஆழம் தெரியாத அனாதையா நான் என்றோ எங்கோ மடிந்திருப்பேன். அடையாளம் தெரியாத அனாதையா நான் என்றோ எங்கோ மடிந்திருப்பேன். என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, என்னை அரவணைக்க யாரும் இல்லை, என்னை தேற்றிடவும் யாரும் இல்லை, என்னை தேடிடவும் யாரும் இல்லை, என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, என்னை எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க. ஆவியானவர் என்னை தேற்றிடவும் யாரும் இல்லை, என்னை தேடிடவும் யாரும் இல்லை. என் தனிமையின் நேரத்தில் என்னோடு நீ இருந்தீர். நான் சோர்ந்திட்ட நேரத்தில் நீரே பலன் தந்தீர். என் தனிமையில் இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார் அல்லவா? நான் சோர்ந்திட்ட நேரத்தில் நீரே பலன் தந்தீர். நான் மனவேதனையால் தவித்த போது என் மனதிற்கு மருந்தா நீ. நான் மனவேதனையால் தவித்த போது என் மனதிற்கு மருந்தா நீ. என் Jesus வை போல் யாரும் இல்லை, அவர் அன்பு கீழார் எது என்னை பாவி என்று அவர் வெறுக்கவில்லை, அவர் நடத்தினதை நான் மறக்கவில்லை. எந்த இயேசு. எல்லாரும் சொல்லுங்க, கைதட்டி ஆவியானவர். உராபா கபாலா ஷலபா ரியந்தரபா கபரபதரபா ரிபாலா பரபது ரபடி அந்தரபா ரிபாலா ஷிகதரபா அந்தரபா ரிபாலா திரணமா கரபௌடி அந்தர.
அவர் அன்பிற்கிடாய் எதுவும் இல்லை.
Jesus வை போல் யாரும் இல்லை.
அவர் அன்பிற்கிடாய் எதுவும் இல்லை.
சொல்லுங்க, ஆண்டவரே என்னை பாவி, எங்க பின்பற்றி வாங்க, எனக்கு முற்படுங்க.
பாவி என்று அவர்
அவர் நடத்தினதை நான் மறக்கவில்லை. என் Jesus வை
யாரும் இல்லை அவர் அன்பினால்.
சொல்லுங்க, ஆண்டவரே எதுவும் இல்லை என்னை பாவி. சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க நடத்தினதை நான் மறக்க மாட்டேன், நன்றியாயிருப்பேன்.
எது
என் தோல்வியின் நேரத்தில் துணையாக நீ இருந்தீ, நான் தவறின நேரத்தில் கரத்தில் ஏந்தி கொண்டீ. சொல்லுங்க எல்லாரும், என் தோல்வியின் நேரத்தில்
துணையாக நீர் இருந்தீர்.
நான் தவறி போன நேரங்களில் ஆண்டவரே உம்முடைய கரத்தில
நான் தவறின நேரத்தில் கரத்தால்
கரத்தில் ஏந்தி கொண்டீ. என் தோல்வியின் நேரம் நான் கலங்கின நேரம் உம் தோள் மீது சாய்த்து கொண்டீ.
நான்
இப்ப பாடுங்க,
என் தோல்வியின் நேரம், நான் கலங்கின நேரம், உன் தோள் மீது சாய்ந்து கொள்வேன்.
தோள் மீது சாய்த்து கொண்டீ. என்னை புரிந்து கொள்ள இயேசு உண்டு, என்னை அரவணைக்க நேசர். எல்லாரும் விடுதலையோடு ஆவியானவரே. ஓ ரபா ஷக ரபா அந்த ரபா ரிபலபா கபரி அந்த ரபா ரிபல ஷபரப தரபோ ரிபலப ரப ரபம். என்னை புரிந்து கொள்ள இயேசு உண்டு, என்னை அரவணைக்க என் நேசர் உண்டு, என்னை தேற்றிடவும் என் இயேசு உண்டு, என்னை தேடிடவும் என் இயேசு உண்டு, என்னை புரிந்து. நல்ல விடுதலையோடு ஆவியானவரே உம்முடைய பிரசன்னத்தினாலே என்னை தேற்றிடவும் இயேசு உண்டு, என்னை தேடிடவும் என் நேசருண்டு. நீர் மட்டும் என்னோடு இல்லாமல் இருந்தா.
இல்லாமல் போயிருந்தார்.
உண்மையா சொல்லுங்க, ஆவியானவரே நீர் மாத்திரம் நெருக்கத்தில் என்னோடு உதவாம போயிருந்தால் அடையாளம் தெரியாத அனாதையை போல நான் இல்லாமலே போயிருப்பேன்.
நீ மட்டும் நெருக்கத்தில் உதவாமல்
ஆண்டவரே நீர் என்னோடு இருந்தீர்.
நீ மட்டும் என்னோடு இல்லாமல் போயிருந்தார்.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஓ ரபா கபா லபா ரபோ ஷாலபோ ரி அந்த ரப கப ரப தலபோ ரிப லப ரபோ ஷம்.
நீ மட்டும் நெருக்கத்தில் உதவாமல் போயிருந்தார்.
அடையாளம் தெரியாத அனாதையாய் நான் என்றோ எங்கோ மடிந்திருப்பேன். அடையாளம்
அடையாளம் தெரியாத
அனாதையாய் நான் என்றோ எங்கோ மடிந்திருப்பேன். எந்த Jesus வை போல் யாரும் இல்லை, அவர் அன்பு கீழாய் எதுவும் இல்லை. என்னை பாவி என்று அவர் வெறுக்கவில்லை, அவர் நடத்தினதை நான் மறக்க. இந்த 2025ல என் Jesus வை போல யாருமே இல்லை. அவர் நடத்தினதை நான் மறக்க மாட்டேன். அவர் என்ன பாவி என்று உதக்கவில்லை, அன்பு கீழாக ஒன்றுமே இல்லை, வெறுக்கவில்லை. அவர் எல்லாரும் கண்களை மூடி ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். எங்களை Jesus வை போல யாருமே இல்ல ஆண்டவரே. உம்முடைய அன்புக்கு ஈடாக எதுக்குமே இல்லை. எங்களை பாவி என்று நீங்க வெறுக்க இல்லை. நீங்க நடத்தினது நாங்கள் மறக்க மாட்டோம். ரபா கபா ரபா. ஆவியில நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி பாடல் குழு பாடிக்கொண்டே இருக்கட்டும். கர்த்தர் உங்களை நடத்தின விதத்தை நினைத்து, நான் சாக வேண்டிய ஆள் ஆண்டவரே, மரித்து போக வேண்டிய ஆள், நெருக்கத்திலே நான் இந்த வீட்டை விட்டே ஓட வேண்டிய ஆள், நான் ஊழியத்தை விட வேண்டிய ஆள். ஆனா அப்படி விடாதபடிக்கு நீர் என்னை நடத்தினீர், நீர் என்னை ஆசீர்வதித்தீர், நீர் என்னை பெருக பண்ணினீர், நீர் என்னை பாதுகாத்தீர், நீர் என்னை வழி நடத்தினீர். ரபா கபா கபா ரபா லபா சிக்கத்தர பௌடி அந்தரே கிபாலா தூருடி அந்த ரபா கபரா ரூராதர ரபா கபலா பருவம். என்னை பாவி என்று அவர் வெறுக்கவில்லை, அவர் நடத்தினதை நான் மறக்கவில்லை. எங்கள் Jesus வை போல் யாரும் இல்லை, அவர் அன்பு ஈடாய் எதுவும் இல்லை. என்னை பாவி என்று அவர் வெறுக்கவில்லை, அவர் நடத்தினதை நான் மறக்கவில்லை. எந்த Jesus வை போல் யாரும் இல்லை, அவர் அன்பு ஈடாய் எதுவும் இல்லை. என்னை பாவி என்று அவர் வெறுக்கவில்லை, அவர் நடத்தினதை நான் மறக்கவில்லை. நீர் மட்டும் என்னோடு இல்லாமல் போயிருந்தா, நீர் மட்டும் நெருக்கத்தில் உதவாமல் போயிருந்தா, அடையாளம் தெரியாத அனாதையா நான் என்றோ எங்கோ மடிந்திருப்பேன். எந்தன் Jesus வை போல் யாரும் இல்லை, அவர் அன்பு கீடா எதுவும் இல்லை. என்னை பாவி என்று அவர் வெறுக்கவில்லை. அப்பா நடத்தினத நான் மறக்கவில்லை. கை உயர்த்தி ஒரு 5 நிமிஷம் என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. எத்தனை ஆச்சரியமான பாதைகளுக்குள்ளே கர்த்தர் நம்மை நடத்தினார். அவமானத்தில் துவண்டு போயிருந்தோம். என்னுடைய வாழ்க்கை இதோடு முடிஞ்சிருச்சு, 2026க்குள்ள நான் போவனா தெரியலன்னு இருந்தோம். என் ஆண்டவர் சொன்னார், நீ எனக்கு தேவை, என்னுடைய ராஜ்யத்தின் வேலையை செய்ய நீ தேவை. இந்த உலகம் சொல்லட்டும் உன்னை குற்றவாளியாக, என் ஆண்டவராக JesusChrist சொல்கிறார், நீ உண்மை உள்ளவன், நீ உண்மை உள்ளவள், நீ எனக்கு தேவை, நீ என்னுடைய ராஜ்யத்தின் வேலை செய்கிற சேனைகளில் ஒருவளாக நிற்கப் போகிறாய். நீ எனக்கு தேவை, உன்னுடைய ஊழியம் எனக்கு தேவை, உன்னுடைய ஜெபம் எனக்கு தேவை. கண்ணில் மூடி, தோல்வியின் நேரத்தில் என்னோடு நீர் இருந்தீர். நன்றியோடு சொல்லுங்க. நான் தவறின நேரத்தில் நீரே பலன் தந்தீர். தோல்வியின் நேரத்தில் என்னோடு நீர் இருந்தீர். நான் தவறின நேரத்தில் கரத்தில் ஏந்தி கொண்டீர். என் தோல்வியின் நேரம், நான் கலங்கின நேரம், உங்க தோள் மீது சாய்த்து கொண்டீர். என்னுடைய தோல்வியின் நேரம், நான் தவறின நேரம், உம் தோள் மீது சாய்த்து கொண்டீர். மீண்டுமாய் சொல்ல போகிறோம். என் தோல்வியின் நேரத்தில் என்னோடு நீர் இருந்தீர்.
நீரிருந்தே
நான் தவறின நேரத்தில் கரத்தால் ஏந்தி.
கரத்தால் ஏந்தி
எல்லாரும் சத்தமா பாடுங்க. என் தோல்வியின் நேரம், என் தோல்வியின் நேரத்தில் துணையாக நீர் இருந்தீ.
துணையாக நீரிருந்தீ.
நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க. நான் தவறின
நான் தவறின நேரத்தில் கரத்தால் ஏந்தி
கரத்தால் ஏந்தி கொண்டீ. என் தோல்வியின் நேரம், நான் கலங்கின நேரம், உம் தோள் மீது சாய்த்து கொண்டீ.
சொல்லுங்க, என் தோல்வியின் நேரம் நான் கலங்கின நேரம் உம் தோள் மீது சாய்த்து என் Jesus வை போல, எந்த Jesus வை போல் யாரும் இல்லை, அவர் அன்பு கீடா எதுவும் இல்லை, என்னை பாவி என்று அவர் வெறுக்கவில்லை, அவர் நடத்தினதை நான் மறக்கவில்லை, எந்த Jesus வை. ஓ எஸ், ஆமென். ஷிகதரபௌ யந்தரபா ரிபா கபா லப ரப லபா ரிபாலா தீரனா ஷிகதரபௌ. Yes master,
அவர் வெறுக்கவில்லை.
அவர் நடத்தினதை நான் மறக்கவில்லை. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. பரிசுத்த பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நீங்க கூட இருந்தீங்க. நல்ல பாடல் ஆராதனை, நல்ல சாட்சிகள், பிள்ளைகளுடைய மனப்பாட வசனங்கள் மூலமாக நீங்கள் மகிமைப்பட்டீங்க. அருமையான விசேஷித்த ஊழியக்காரங்களுடைய சாட்சி மூலமாக நீங்கள் மகிமைப்பட்டீங்க. அவருடைய வார்த்தைகளை எங்களை உற்சாகப்படுத்தினதப்பா. உங்களுடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் நன்றி உள்ளவங்களாக இருக்கணும் ஆண்டவரே. சாதாரண ஒரு மனிதன் ஒரு பொருளை வாங்கி கொடுத்தா கூட நன்றி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் எங்களோட வாழ்க்கையில் செய்த எத்தனை நன்மைகளுக்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை நடத்துவீராக. அருமையான Praise Media ஆண்டவரே வியூவர்ஸ்க்காக ஜெபிக்கிறோம், அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். அது நடத்துகிற அருமையான ஊழியக்காரனுக்காக, குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இதை ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நல்ல தீர்மானங்கள் எடுக்கட்டும், ஊழியம் செய்யட்டும், Jesus வை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தட்டும். அப்படிப்பட்ட நல்ல தீர்மானங்களோடு கூட புதிய வருஷத்தை நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. வருகிற நாட்களில் இருக்கிற ஜெபங்கள், புது வருட ஆராதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய ஆவியானவர் பொறுப்படுத்தி நடத்தி தரும்படியாக ஜெபிக்கிறோம். Jesus கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லலாம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் நன்மைகளை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் சுகமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இன்னும் இன்னும் இருப்பதாக. ஆமென்.